வாகன விபத்தில் தன்னுடைய இரு கால்களையும் இழந்தான் ரவிவர்மன். ரவிவர்மனுக்கு புத்தகங்கள் படிப்பதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. பழைய புத்தகங்கள் விற்கும் கடைக்கு செல்கிறான். அங்கே ஒரு புத்தகத்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருகிறான். புத்தகத்தை திறந்து பார்க்கிறான். அதில் ஒரு பேனா இருந்தது. பேனாவை எடுத்து ஒரு வெள்ளைத்தாளில் தன்னுடைய பெயரை ரவிவர்மா என்று எழுதுகிறான். அது மிக சிறந்த ஓவியமாக அங்கே மாறியது. அடுத்ததாக அவன் என்ன எழுதியிருப்பான்? தன்னுடைய இரண்டு கால்களும் நலமாக வேண்டும் என்று எழுதினான். அதேபோல் அங்கே நடந்தது. தன்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் வேண்டுமோ அதை அனைத்தையும் அவன் நிறைவேற்றி கொண்டான். பேனாவின் உதவியால் ரவிவர்மா மிகப்பெரிய செல்வந்தராகிவிட்டார். ரவிவர்மாவின் கார் சிக்னலில் நின்றது. காரின் கண்ணாடி அருகே ஒரு பிச்சைக்காரர் நின்று கொண்டிருந்தார். ரவிவர்மா பணத்தை கொடுக்கும்போது தவறுதலாக பேனாவும் அவரிடம் சென்று விட்டது. என்ன நடந்திருக்கும்? உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்கிறது. அவரும் செல்வந்தர் ஆகிவிட்டார். உங்களுக்கும் அந்த பேனா வேண்டுமென்றால் என்னை பின்தொடருங்கள். கதை சொல்ல ஆசை, உங்கள் ராஜா கா.